சிவமயம் காயக்கப்பல். ஏலேலோ ஏகரதா சர்வரதா பிரமரதா ஏலேலோ ஏலலிலோ ஏலேலோ ஏலலிலோ. பஞ்சபூத பலகை கப்பலாய்ச் சேர்த்து பாங்கான ஓங்கு மரம் பாய்மரம் கட்டி நெஞ்சு மனம் புத்தி ஆங்கார சித்தம் மானாபிமானம் கயிறாகச் சேர்த்து ஐந்தெழுத்தை கூட்டி ஐந்தெழுத்தை கட்டி சரக்காக ஏற்றி ஐம்புலந்தண்ணிலே சுக்கா நிறுத்தி நெஞ்சு கடாட்சத்தால் சீனிப்பாய் தூக்கி சிவனுடைய திருப்பொருளை சிந்தையில் நினைத்து தஞ்சலான வெள்ளத்திலே தானே அகண்டரதம் போகுதடா. ஏல ஏலோ ஏல ஏலோ ஏகரதம் சர்வரதா பிரமரதம் ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ. களவையும் கேள்வையும் தள்ளடா தள்ளு கருணைக்கடலிலே தள்ளடா கப்பல் நிற்கும் தண்ணிலே தள்ளடா தள்ளு நிறைந்த பரிபூரணத்தால் தள்ளடா தள்ளு தள்ளடா கப்பல் மூக்கணை மூன்றையும் தள்ளடா தள்ளு முப்பாலு கப்பாலே தள்ளடா கப்பல் திக்கு திசையெங்கும் தள்ளடா தள்ளு திருமந்திரம் சொல்லி தள்ளடா கப்பல் பக்கமுடன் கீழ் மேலும் தள்ளடா தள்ளு பரவெளிக்கப்பாலே போகுதடா கப்பல். ஏல ஏலோ ஏல ஏலோ ஏகரதா சர்வரதா பிரமரதா ஏல ஏலோ ஏல ஏலோ ஏலேலோ ஏல ஏலோ ஏல ஏலோ. தந்தை தாய் சுற்றம் சகலமும் மறந்து தாரம் சகோதரம் தானதும் மறந்து பந்தமும் நேசமும் பாசமும் மறந்து பதினாலு லோகமும் தன்னையும் மறந்து இந்திரியர்கள் ரட்சித்த கப்பலில் ஏறி ஏகாந்தமானதொரு கடலிலே தள்ளி அந்திரமான வெளி அருளானந்த வெள்ளத்திலே அளந்துதையோ கப்பல். ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ ஏகரதா சர்வரதா பிரமரதா ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ. சிவ சிவமயம் சிவமயம் சிவமயம். பஞ்சபூதத்தில் நாம் இருக்கிற ஆன்மாவா ஆன்மா மனிதனாக பிறக்கிற பிறந்து வளர்றா வளர்கிற காலங்களில் நாம் இந்த பஞ்சபூதத்தையே கப்பலாக சேர்த்து பாங்கா ஓங்கு மரம் கட்டி நெஞ்ச கரெக்டான ஒரு திசையில் செலுத்தி அஞ்சு ஆங்காரத்தை எல்லாம் விட்டு மானாபிமானத்தை எல்லாம் கயிறாக சேர்த்திட்டு ஐந்தெழுத்துங்கிற மந்திரத்தை சரக்காக வச்சு ஐம்புலனையும் சுக்கா நிறுத்தி நெஞ்சில் சி வச்சுட்டு சிவனுடைய சிந்தையில் இருந்தவனா தஞ்சலான வெள்ளத்தில் தானே அகண்ட ரதம் போகுதுங்கிற மாதிரி நம்மளோட ஆன்மா தன்னை போல் அகண்ட வெளியில் போய் தஞ்சமாயிரும். அப்போ களவையும் கேள்வையும் தள்ளடா தள்ளுனா நம்ம களவு தப்பெல்லாம் செய்யக்கூடாது. கருணைக்கடலில் தான் நாம் இருக்கணும். நிற்கும் தண்ணிலே தள்ளடா தள்ளு நிறைந்த பரிபூரணத்தால் தள்ளடா கப்பல்னா நம்ம நின்ன போது நடக்கிற போது எல்லா நேரத்துலையும் பரிபூரணமாக நம்ம சிவனோட பரம்பொருளை நினச்சிருக்கோணும். மூக்கனை மூன்றையும் தள்ளடா தள்ளு முப்பாலுக்கு அப்பாலே தள்ளுடா கப்பல்னா எந்த விதமான அப்பழுக்கும் இல்லாமல் இந்த பூமிக்கு வந்தோமா, என்ன காரணத்துக்காக வந்தா கரெக்டாக இருந்துட்டு நம்ம இருந்தோம்னா திருமந்திரம் சொல்லிகிட்டு இருந்தோம்னா நம்மளை கடவுளோட பாதத்துக்கு நம்ம போய் சேருவோம். அதுதான் மூக்கனை மூன்றையும் தள்ளடா தள்ளு முப்பாலுக்கு அப்பாலே போகுதடா கப்பல் திக்கு திசையெங்கும் தள்ளடா தள்ளு திருமந்திரம் சொல்லி தள்ளடா கப்பல் பக்கமுடன் கீழ் மேலும் தள்ளடா தள்ளு பரவெளிக்கும் அப்பாலே போகுதடா கப்பல். நம்ம பரவெளிக்கு அப்பால் போய் நம்ம சிவனோட பாதத்தில் போய் சேருவோம். அப்போ மானிடனா பிறக்கையில் தந்தை தாய் சுற்றம் சகலமும் மறந்த மரணம் வரையில் எல்லாத்தையும் மறக்கிறா. நம்மளுக்கு என்னதான் ஆசை இருந்தாலும் மறந்துடுவோம். தாரம் சகோதரம் தானதும் மறந்து பந்தமும் நேசமும் பாசமும் மறந்து பதினாலு லோகமும் தன்னையும் மறந்து எல்லாத்தையும் மறந்துட்டு நாம் இந்திரர் ரட்சித்த கப்பலில் ஏறி ஏகாந்தமானதொரு கடலிலே தள்ளி அந்தரமான வெளியில் நாம் அருளானந்த வெள்ளத்துக்கு போயிடுவோம். அதைத்தான் இந்த காயக்கப்பலுங்கிறது ஒரு பாடல் சொல்லுது. ஞானக்கோவையில் இந்த ஒரு பாட்டு எனக்கு தெரிஞ்ச பொருளை நான் புரிஞ்சு நான் சொல்கிறேன். எனக்கு அதுக்கு மேலே எனக்கு தெரியல. நான் இப்படி புரிஞ்சுட்டு நான் நம்மளோட மரணத்தில் மரணத்துக்கு எப்படி வாழையில் எப்படி வாழணும், இந்த மாதிரியெல்லாம் இருந்தோம்னா மரணத்துக்கு அப்புறம் நம்ம சிவனோட பரம்பொருளுக்கு போய் ஏகாந்தமானதை அந்திரமான வெளியில் அருளானந்த வெள்ளத்தில் நம்ம அளந்ததையோ கப்பலுங்கிறத நான் புரிஞ்சுட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி யாருக்கிட்ட நான் கேட்கல. இது வந்து பதினெட்டு சித்தர் பாடல்களில் ஞானக்கோவையில் காயக்கப்பலுங்கிற ஒரு இது ஒரு பாடல் இருக்குது. இதை செவிவழி செய்தியாக எங்களோட முன்னோர்கள் எல்லாம் வந்து பாடுவாங்க. இறந்த வீட்டில் பாடுவாங்க. எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட பாட்டி இவங்கெல்லாம் பாடுறக்காக எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. நாங்களும் அதை இன்றைக்கி வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வர்றோம். அது வந்து நான் என்னென்னலாம் தெரியாது, பொருள் தெரியாமையுமே செவிவழி செய்தியாக எங்கள் குடும்பங்களில் இதை பாடிட்டு வந்துட்டுருக்குறோம். காயக்கப்பல் முற்றிற்று.